வணக்கம் நண்பர்களே. நம்ம முன்னோர்கள் நமக்கு பல சம்பிரதாயங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த சம்பிரதாயத்துக்கு பின்னாடி பல அறிவியல் சூக்ஷ்மங்களை அவங்க மறைச்சி வச்சு நமக்கு அது நம்ம வாழ்க்கையில பிரயோஜனமாகிற மாதிரி நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இது நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னா நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை அதுல உள்ளார நுழைச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆன்மீகம்னு சொல்லும்போது பயபக்தியோட நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோங்கிற ரீசனுக்காக நமக்கு அதை கொடுத்துருக்காங்க. ஆனா பல பேரு இந்த காலகட்டத்துல நம்ம அதை ஓரளவுக்கு தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். பல பேருக்கு அது கூட தெரியறதில்ல. பல பேரு வீட்டுல வந்து பெரியவங்க ஏதோ கம்பல் பண்றதுனால பண்ணுவாங்க. பல பேரு அதெல்லாம் பெரியவங்க பொழுது போகாம சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி பேசிட்டு போவாங்க. சில பேரு கடமைக்குன்னு சொல்லுவோம், ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஆனா அதுல இருக்கிற சூக்ஷ்மத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த விஷயத்த பண்ணும்போது அந்த பலன் நமக்கு கிடைக்குது. பல பேரு என்ன நினைப்பாங்கன்னா, இதெல்லாம் ஏதோ பண்றோம், நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பலனும் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த வீடியோல சொல்ற நான் விஷயத்துக்கு ஏன் பலன் கொடுக்க மாட்டேங்குது, அந்த பலனை நம்ம முழுசா அடையறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது இந்த வீடியோ கடைசியில சொல்றேன். எல்லோரும் பார்த்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம Divine Veda சேனல். தை மாசம் வந்து நம்ம எல்லாம் பொங்கல் லீவெல்லாம் முடிய போகுது. அதுக்கடுத்தது நமக்கு ரதசப்தமி வரும். இந்த ரதசப்தமியில ஆன்மீக ரீதியாகவும் இல்லாம நமக்கு அறிவியல் ரீதியாகவும் நல்ல பிரயோஜனங்கள் இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம். ரதசப்தமி அன்னைக்கு நம்ம சூரியன் வழிபாடு பண்ணுவோம், அது எல்லாருக்கும் பொதுவா தெரியும். ஆனா 7 எருக்கன் இலைகளை நம்ம உடம்புல வச்சு நம்ம அது தலைக்கு குளிப்போம். இதுவும் பல பேருக்கு தெரியும். ஆனா அது எப்படி பண்ணணும், அப்படி பண்ணா என்ன பிரயோஜனம் வரும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அதை பத்தி இப்போ நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்ப்போம். ரதசப்தமி அன்னைக்கு நாம 7 எருக்கன் இலைகளை எடுத்துக்கணும். ஒரு இலைய இங்க உச்சந்தலையும், 2 இலை இங்க தோல்லையும், 2 இலை இந்த இடது தோல்லையும், ஒன்னு நம்ம வலது பாதத்திலையும், இன்னொன்னு நம்ம இடது பாதத்திலையும் வச்சுட்டு நம்ம அந்த எருக்கன் இலையில கொஞ்சம் அச்சதையும் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு குளிக்கணும்.
பெண்கள் அந்த அச்சதையோட மஞ்சளையும் சேர்த்து வச்சுக்கணும். பெண்கள் எப்பவுமே மஞ்சள் இல்லாம குளிக்க கூடாது. ரெண்டாவது, இந்த எருக்கன் இலையை வைக்கிறதுனால என்ன நமக்கு பிரயோஜனம்னா, இந்த எருக்கன் இலை சூரியனோட ஆற்றலை, அதாவது அல்ட்ரா வயலட் கதிர்களை இழுக்கக்கூடிய சக்தி இந்த எருக்கன் இலைக்கு இருக்கு. நம்ம உடம்புல அந்த எருக்கன் இலைகளை வச்சு நம்ம குளிக்கும் போது நம்ம உடம்புக்கு அந்த எருக்கன் இலைகள் சூரியனோட அல்ட்ரா வயலட் கதிர்களை ஈர்த்து நம்ம உடம்புக்கு கொடுக்குது. அப்படி நம்ம அல்ட்ரா வயலட் கதிர்களை நம்ம உடம்பு இழுக்கும் போது நமக்கு மூளை நல்லா தூண்டப்படுது. ரெண்டாவது, நம்ம தோல்ல இருக்கிற பிரச்சனைகளை அது சரி பண்ணுது. நம்ம பிட்யூட்ரி பீனியல் சுரப்பிகளை நல்லா தூண்டி அது சரிவர வேலை செய்யறதுக்கு அது பிரயோஜனமாகுது. அதே மாதிரி நம்ம 7 சக்கரங்களை தூண்டுது. 7 சக்கரங்களை தூண்டும் போது நமக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டா, நம்ம 7 ஜென்மங்கள்ல பண்ண கர்ம வினை கரைய ஆரம்பிக்குது. நம்ம சக்கரங்களை தூண்ட தூண்ட நம்ம கர்ம வினை குறைய ஆரம்பிக்கும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டா, கிழக்கு திசை நோக்கி நின்னுக்கிட்டு தலையில ஒரு இலை, வலது தோல்ல 2 இலை, இடது தோல்ல 2 இலை, பாதத்துல ஒவ்வொரு இலை வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே அந்த சூரிய கதிர்களை நம்ம அப்சர்வ் பண்ணணும். பண்ணிட்டு தலைக்கு குளிச்சோம்னா நான் மேல சொன்ன எல்லா பிரயோஜனமும் நமக்கு கிடைக்கும். இப்போ பல பேர் சொல்ற மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த சூரிய குளியல், எருக்கம் இலையை வச்சு குளிக்கிற குளியல் ஏன் பிரயோஜனப்பட மாட்டேங்குது அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல ஆண்களும் சரி பெண்களும் சரி வெட்ட வெளியில தான் குளிப்பாங்க. அது எப்படிங்க பெண்கள் வந்து வெட்ட வெளியில குளிப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த காலத்துல பெண்களுக்கு வந்து இது வரைக்கும் 4 பக்கமும் தடுப்பு மாதிரி தான் இருக்கும், மேல தலைக்கு மேல ஓப்பனா தான் இருக்கும், அப்படிதான் குளிப்பாங்க. ஆண்கள் வெட்ட வெளியில தான் குளிப்பாங்க. அப்படி குளிக்கும் போது அந்த சூரிய கதிர்கள் நம்ம தலையில டைரக்டா விழும். அப்படி விழும்போது நமக்கு அந்த சூரிய கதிர்கள்ல இருக்கிற பிரயோஜனம் முழுசா நமக்கு கிடைக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், 4 செவுத்துக்குள்ளார லைட் வெளிச்சத்துல குளிக்கிறோம். அதனாலதான் நமக்கு இந்த பலன் கிடைக்க மாட்டேங்குது. சரி, நம்ம இப்ப பண்ணணும், பிரயோஜனமும் கிடைக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நம்ம மொட்டை மாடியிலயோ இல்ல சூரிய ஒளி படுற இடத்துலயோ போய் நின்னுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இலைகளை வச்சுக்கிட்டு ஒரு 2 இல்ல 3 நிமிஷம் அதை நின்று அந்த சூரிய கதிர்களை அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்ரூம்ல வந்து குளிச்சோம்னா சூரிய கதிர்கள்ல இருந்து வர முழு பிரயோஜனமும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த வருஷம் சமீபத்துல ரதசப்தமி வரப்போகுது. அந்த ரதசப்தமி அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த எருக்கலையை வச்சு குளிச்சு நீங்க எல்லோரும் பயன்படணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த மாதிரி பல தகவல்களுக்கு நம்ம Divine Veda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம கீழே இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் Divine Veda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.